Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் டீ ஃபில்டர், அதாவது ஸ்டீலில் வர டீ ஃபில்டர் வந்து ரொம்ப அழுக்காக இருக்கும். அது ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணலாம். வாங்க எப்படின்னு காட்டுறேன். இந்த ஃபில்டர் பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து ஃபுல்லாக பிளாக்காக இருக்குது. நம்ம அது யூஸ் பண்ணவே முடியல என்னால். அதனால அது ரொம்ப நாள் யூஸ் பண்ணாமல் வச்சுருக்கேன். ஸோ இதுவும் இன்னொரு ஃபில்டரும் இருக்குது. ரெண்டுமே எப்படி க்ளீன் பண்ணலாம் நான் காட்டுறேன். ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க. இருக்கிற ஃபுல்லாக தேங்கி இருக்கிற அழுக்கு எல்லாத்தையும் நம்ம எடுத்துகிட்டு ரொம்ப புதுசு போல் ஆக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி அழுக்கு இருக்கிற இடமா பார்த்து நம்ம கரெக்டாக அந்த ஃப்ளேம் மேலே வைக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த டீ ஃபில்டரில் தேங்கி இருக்கிற அழுக்கெல்லாம் எரிஞ்சு போய் உங்களுக்கு புகை வர ஆரம்பிக்கும். பயப்படவே பயப்படாதீங்க, அது ரொம்ப சேஃப். இந்த மாதிரி நீங்கள் காமிச்சிட்டே வந்தீங்கன்னா அங்கே உள்ள தேங்கி இருக்கிற அழுக்கு மட்டும் உங்களுக்கு வந்து தீஞ்சு உங்களுக்கு பொடியாக போயிடும். ஸோ உங்களுக்கு ஃபில்டர் க்ளீன் ஆகிடும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம எங்கெல்லாம் அழுக்கு ஜாஸ்தியாக இருக்கோ அங்கெல்லாம் நம்ம ஃப்ளேம் காமிச்சிக்கலாம். இது ஆல்மோஸ்ட் ஃபுல்லாகவே வந்து பிளாக்காக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம ஃபுல்லாகவே ஃப்ளேம் காமிச்சிக்கலாம். ஸோ இது இருக்கட்டும், கொஞ்ச நேரம் ஆறட்டும். அதே மாதிரி இதுவும் காமிச்சிக்கலாம். ஸோ புகை வருதுன்னா உள்ளே வந்து உங்களுக்கு டீ தூள் வந்து பிளாக்காக இருக்குது. அந்த டீ தூள் தான் எரிஞ்சு உங்களுக்கு புகையாக வருது. ஸோ பயப்படவே வேண்டாம் நீங்கள். ஸோ இதுவும் இருக்கட்டும், ஆறட்டும். இப்போ இது கொஞ்சம் ஆறிடுச்சு. இது பாருங்கள், நான் தட்டுறேன். உள்ளே அடைச்சிருந்த டீ தூள், அப்புறம் வந்து நம்ம எதாவது ஃபில்டர் பண்ணியிருந்தா அந்த வேஸ்டேஜ் எல்லாமே வந்து உங்களுக்கு எரிஞ்சு போய் சாம்பலாக வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி வந்தாலே உங்களுக்கு 80% உங்களோட நெட்டு வந்து க்ளீன் ஆகிடும். இப்போது ஒரு ட்ரையான டூத் ப்ரஷ் வச்சு இந்த மாதிரி நீங்கள் சும்மா தேய்ச்சி விட்டிங்கன்னா அப்போ அங்கங்கே அடைச்சிருக்கிற அழுக்கும் வந்து வந்துடும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி ட்ரையான ப்ரஷ் வச்சு நெட் மேலே தேய்ச்சிக்கோங்க. பாருங்க, புகையாக போகுது பாருங்கள். இதெல்லாமே வந்து பிளாக்கான அழுக்கு தான். ஸோ எல்லாத்தையும் நல்லா தேய்ச்சிட்டிங்கன்னா இதில் வந்து 90% ஆனால் உங்களோட நெட்டு வந்து க்ளீன் ஆகிடும். இப்போ இதை நம்ம பாத்திரம் தேய்க்கிற அந்த லிக்விட் இருக்கு இல்லையா, அது போட்டு தேய்ச்சிக்கலாம். கொஞ்சோண்டு டிஷ் வாஷ் லிக்விட் போட்டு நம்ம இதை அதே ப்ரஷ் வச்சு தேய்ச்சிடலாம். ஸோ இதில் மீதி 20% ஏதாவது அழுக்கு இருந்ததுன்னா அதுவும் போயிடும். ஸோ நல்லா ஓரங்களில் நல்லா தேய்ச்சிக்கோங்க. இதே மாதிரி நீங்கள் அந்த சின்ன ஃபில்டர் இருக்கு இல்லையா, அந்த ஃபில்டரையும் நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் அதுவும் பண்ணுறேன்.
வாஷ் பண்ணி காட்டுறேன். நம்ம இந்த ப்ரொசீஜர் பண்ணதுக்கப்புறம் பிளாக்கேஜ் எல்லாம் போயிடுச்சு. ரொம்ப கிளியராக இருக்குது ஃபில்டரு. ஸோ நம்ம திருப்பி கூட இதை யூஸ் பண்ணலாம் அழகாக, ஒன்றும் பிரச்சனை இருக்காது, நல்லா நீட்டாக ஃபில்டர் ஆகும். ஸோ இதே மெத்தட் யூஸ் பண்ணி நீங்கள் உங்ககிட்ட இருக்கிற எல்லா ஸ்டீல் ஃபில்டர் மட்டும், அதாவது அதில் தான் உங்களுக்கு நெட்டு கூட ஸ்டீலில் இருக்கும். ஸோ நீங்கள் பயப்படாமல் நீங்கள் தீயில வைக்கலாம். பிளாஸ்டிக் இதை யூஸ் பண்ணக்கூடாது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ இந்த மெத்தட் ஆஃப் கிளீனிங் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்தால் போஸ்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. பாய்.